சில வார்த்தைகள் வந்து வீட்டிலேருந்து வெளியில வரும். நம்ம வீட்டில் புழங்கக்கூடிய வார்த்தைகளை வெளியில பேச ஆரம்பிப்போம். சில வார்த்தைகள் வெளியிலேருந்து உள்ள வரும்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இப்போ வீட்டுக்குள்ளே வந்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்பது பூமர் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து அம்மாட்ட சில நேரம் சொல்லுவாங்க, என்னம்மா பூமர் மாதிரி பேசுறீங்கன்னா.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டா, என்னுடைய கணவர் ஒரு பூமரா இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மனைவிமார்கள் ஒரு பக்கம் இருக்காங்க.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
போட்டு குடுக்குறியா?
பூமர் இல்ல, அல்ல நான் இப்படி சொல்றது இவங்க பூமர்னு நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு விளக்கம் கொடுக்குற இடத்துல இருக்கக்கூடிய கணவன்மார்கள் இந்த
டேய் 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 அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான், என்ன நடக்குது?
நீங்க எதுவெல்லாம் சொல்லுகிற போது இத பூமர் அப்படின்னு அவங்க சொல்லிப்படுறாங்க.
வீடு
அண்ணா ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே ஒரு குத்து.
இது ஏம்மா இப்படி இருக்கு அப்படின்னும் போது ஏன்பா பூமர் மாதிரி பேசுறேன்னு பசங்களும், ஏன் மாமா பூமர் மாதிரி பேசுறேன்னு என் ஒய்ஃபுமே பேசுறாங்க.
வரலாறு தெரியாம பேசுறாங்க. நிம்மையா போயிருக்க பழச கிளப்பி விடுறாங்க.
அதானே
எல்லாம் ஆர்டர் படி ஷெட்யூல்டு போட்டு ஒரு டைமிங் பண்ணி பண்ணுன்னு சொல்றாங்க. அது நம்மளால முடியாது இல்லையா?
என்னடா சொல்ற?
என்ன கொடுமை சரவணன்,
வீட்டுக்குள்ள நுழையும் பாசிட்டிவ் வைப் வரணும் அப்படின்றதுக்காக நம்ம சொல்றோம்.
அந்த நடுவுல வீட்டுக்கு வரையில பாசிட்டிவ் வைப் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அங்கதான் அந்த பூமர் தன்னை எட்டி பாக்குது.
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி.
ஐயோ, நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம்.